ரொம்பவே உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய வெந்தய சாதம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்களா? நான் வந்து ஒரு குக்கரில் ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெயும் ரெண்டு டீஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கிறாங்க. இது என்ன நெய் இந்த கலராக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடைசியில் முருங்கைக்கீரை போட்டு இறக்குவோம் இல்லைங்களா, அதோட வந்து பவுடர் தான் இது. பார்த்திங்கன்னா அது நல்லா காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் ப வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். அது கூடவே போட்டுட்டு இது நல்லா வதக்கிக்கலாம். பார்த்திங்கன்னா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா நான் வந்து குட்டி தக்காளியை ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதையும் ரெண்டு வதக்க வதக்கிட்டு இதுக்கு கூடவே நான் வந்து அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கிறேங்க. அதுக்கப்புறமா கால் டீஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் போட்டிருக்கிறேன். இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. அதாவது வெயில் காலத்தில் சம்மர் டைம்ஸ்லாம் உங்கள் குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த சாதம் நீங்கள் வெந்தய சாதம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லது உடம்புக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா வதக்கியாச்சு. இப்போ நான் வந்து ஒரு டம்ளர் ரைஸ் எடுத்துக்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு இது நல்லா ஒரு தடவை கலரி கொடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி வந்து கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அரிசி வந்து கழுவி போட்டுக்கலாம். போட்டுட்டு அவ்வளோதான், ஒரு கலர் கலரி விட்டு குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. ரெண்டு விசில் எடுத்தோம்னா விட்டு எடுத்தோம்னா சூப்பரான வெந்தயம் சாதம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா நல்லா உதிரி உதிரியாக நல்லா சாஃப்டான வெந்தய சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.